இந்த ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்த மிக கனமழையால் உயிரிழந்தவர்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை அறிவிச்சிருந்தாங்க. அதில் 21 பேர் இப்போ வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் உயிரிழந்திருப்பாங்க. இந்த சர்வேல தெரியப்பட்டிருக்கு ஆய்வில். அதில் முதல் கட்டமாக இன்றைக்கி 11 பேர் அவருடைய குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு இழப்பிற்கும் தகுந்த மாதிரி இந்த கால்நடை இழந்தவங்க, வீடு இழந்தவங்க இப்படின்னு அந்த சர்வே எடுக்கப்பட்டு முதல் கட்டமாக இன்று பல்வேறு நிவாரணத் தொகை அளிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக விரைவில் அனைத்து நிவாரண உதவிகளும் வழங்கப்படும். அதுதானே செஞ்சிட்ருக்கோம். அதுதான் நம்ம ஒன்றிய அரசுகிட்டையும் கேட்டிருக்கோம். நம்ம முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அனைத்து நிவாரணப் பணிகளையும் செஞ்சுட்டு அறிவித்து அதை தொடர்ந்து கடந்த 10 நாட்களாக அனைத்து அமைச்சர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் களத்தில் இருந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். இது தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
குளம் தூர்வார பணி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் ரூபா ஒதுக்குறாங்க. இது வரைக்கும் எந்த பணிகளுமே செய்யல. வெள்ளை அறிக்கை விடணுங்கிறதும் அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
கண்டிப்பாக வந்து எல்லா பணிகளும் செய்யப்பட்டு தான் இருக்குது. அது அரசியல் காரணமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அனைத்து விதமான பணிகளும் தொடர்ந்து செஞ்சு தான் இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காண 100 வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு. அதனால் இதை மக்கள் இது வந்து புரிஞ்சுப்பாங்க.
சார், கால்நடைகளுக்கு போதிய கணக்கெடுப்பு நடத்தல. அது வெள்ளத்துல நிறைய ஆடுகள் அடிச்சு போச்சு. அதான் போட்டோ கேட்கறாங்க, செத்து செத்து கிடக்கிற மாதிரி போட்டோ கேட்கறாங்க. அதுக்கு நிறைய கணக்கெடுப்பு.
மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுவார். அது விஏஓ சர்டிஃபிகேட் இருந்தாலே கண்டிப்பாக அந்த நிவாரணத்தை கொடுக்கப்படும்.
வருங்காலங்களில் தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு டேம் ஏதாவது கட்ட முடியுமா நெல்லை மாவட்டம்?
இல்லை, இதெல்லாம் சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் சொல்லுவாங்க.
சார், மாஞ்சோலை கிராமங்கள் வந்து கிட்டத்தட்ட 5 நாட்களாக பொதுமக்கள் எதுவுமே வெளியே வர முடியல. அந்த சாலைகள் 10 ஆண்டுகளாக ரொம்ப மோசமா இருக்கு. இன்னும் மக்கள் வெளியே வர முடியல. வனத்துறை அந்த வாகனத்தை வந்து 150 ரூபா கட்டணம் வசூல் பண்றாங்க. பஸ்ல 22 ரூபா இருந்தாங்க, கட்டணத்தை 150 ரூபா வசூல் பண்றாங்க. இதுக்கு என்ன மாதிரி
இலவசமா வேன்ல
அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இலவசமாக வேன்லாம் அனுப்பப்பட்டிருக்கு.
இல்ல, அரசு பேருந்து செல்லவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
நாளை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வர்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிதியோடி வர்றாங்களா?
அவங்க வந்து இப்போ முதல்ல வந்து பேரிடர் இல்லைன்னாங்க. இப்போ அது பேரிடர் பார்க்கறதுக்காக என்ன பாதிப்பு இருக்குன்னு பார்க்க வராங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு தகுந்த நிதியை கொடுப்பாங்க. நான் அதே மாதிரி மாண்பு ஒன்றிய பிரதமர் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட தொலைபேசியில் அழைச்சி பேசியிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களும் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பேரிடர் இருக்குது, இந்த தகுந்த நிதியை கொடுங்க, எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதை நிதியை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஒன்றிய நிதியமைச்சர் வந்து பார்த்துட்டு அந்த தகுந்த நிதியை கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.